அன்பு நேயர்களுக்கு என் இனிய மனமார்ந்த வணக்கங்கள் கும்பராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக சந்திப்பதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சிங்க நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் நம்ம சரவண பொய்கை வேலவனை தணிகை மலை முருகனை மனதார வேண்டி விரும்பி வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நிச்சயமா சொல்றீங்க உங்க வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் பொதுவாவே நம்ம கும்ப ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தனக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளிகாட்டிக்க ரொம்பவே தயங்குவாங்க பரவாயில்லப்பா நீ எனக்கு துரோகமே பண்ணியிருந்தாலும் சரி நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு போற ஒரு பக்குவம் நம்ம கும்ப ராசிக்காரங்க கிட்ட இருக்குங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற அந்த சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள்னு எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க ராசி மண்டலத்தில் பதினொன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்ப ராசி இந்த ராசியுடைய அதிபதி கர்மகாரகன் சனி பகவான் அவிட்ட மூன்று நான்காம் பாதம் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தான் நம்ம கும்பராசி கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம் துலாம் தனுசு மற்றும் மேஷம் இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துப்போவாங்க கும்ப ராசிக்காரங்க ரொம்பவே புத்திசாலியா இருப்பாங்க தங்களுடைய இனிமையான அழகான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஒரு காந்த ஆற்றல் கிட்ட இயல்பாவே இருக்கு ரொம்ப உண்மையானவங்களா இருப்பாங்க உண்மைக்கு புறம்பாவோ நேர்மைக்கு புறம்பாவோ எந்த காலத்திலையும் இவங்க எந்த ஒரு வேலையையும் செய்யவே மாட்டாங்க வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இவங்க கலங்க மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு சின்ன கஷ்டம்னா கூட இவங்க துடிச்சு போயிடுவாங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அந்த ஈரமான மனசு இவங்களுக்கு உண்டு இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்ப ராசி அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குதேன்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெல்ல தெளிவாக புரியுதுங்க கும்பராசிக்காரர்களேஸ் ஆனா ஒன்று மட்டும் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இதுவரை இருந்த அந்த துன்பமான நிலைகள் எல்லாமே இனி வர்ற காலங்கள்ல காணல் நீரா அப்படியே கரைஞ்சு போக போகுதுங்க உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக போகுது உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி போறாங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த அந்த திருமண எல்லாம் இப்போ நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு விமரிசையா திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியமில்லையேன்னு ஏங்கற தம்பதிகளுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அத்தனை இழுபரிகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு நியாயமா வர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க கும்ப ராசிக்கார நேயர்களே இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் ஆகிய நான்கு முக்கிய கிரகங்கள் ஒன்னா இணைய போறாங்க இதனால ஒரு சக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகம் உருவாக போகுது இது உங்களுக்கு பொருளாதார ரீதியா பெரிய லாபத்தையும் சமூகத்திலே ஒரு நல்ல பெயரையும் வருமான உயர்வையும் தேடித்தரும் மூத்த சகோதர சகோதரிகளுடனான உறவுல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் உங்க ராசிநாதன் சனி பகவான் இப்போ தனஸ்தானத்துல அதாவது மீன ராசியில இருக்கிறார் இது நீங்க பணத்தை சேமிக்கிறதுல அதிக கவனம் செலுத்துவீங்கிறதை காட்டுது செவ்வாய் பகவான் தன்னோட நான்காம் பார்வையால சனி பகவானை பார்க்கப் போறார் இது உங்களுக்கு தொடர்ச்சியான பணவரவை உறுதி செஞ்சாலும் சின்ன சின்ன விபத்துக்கள் அல்லது குடும்பத்துக்குள்ள தேவையற்ற சண்டைகள் வராம நீங்க தான் பார்த்துக்கணும் இது ஒரு முக்கியமான எச்சரிக்கையா எடுத்துக்கோங்க ராகு பகவான் லக்னத்தில் இருக்கிறாரு கேது பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு இதனால் உங்களுக்கு சமூக கட்டுப்பாடுகளை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம் வரும் உறவுகளில் சில நேரத்தில் ஒருவித விரக்தி ஏற்படலாம் ஆனா அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம் ராகு லக்னத்தில் இருக்கிறதால இதுவரை உங்களை கட்டி போட்டிருந்த சங்கிலிகளை உடைச்சிட்டு வெளியே வரணுங்கிற ஒரு வைராக்கியம் பிறக்கும் உங்க மனசுல ஒரு பெரிய தைரியம் பிறக்கும் சூரியனும் செவ்வாயும் பலமா இருக்கிறதால உங்க தன்னம்பிக்கை உயரும் ஆள் இருந்த தேவையற்ற பயங்கள் எல்லாம் குறையும் இருந்தாலும் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அல்லது வாகனங்கள்ல போகும்போது சின்ன சின்ன தட்டு தடுமாற்றங்கள் வரலாம் அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க முக்கியமா மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுறத முழுமையா தவிர்த்துடுங்க பொருளாதார ரீதியா சொல்லணும்னா இது உங்களுக்கு ஒரு பொற்காலமாக மாறப்போகுது உங்க சோதனை காலமெல்லாம் இதோட முடிஞ்சிருச்சுங்க பதினொன்றாம் வீட்ல நடக்கிற அந்த நான்கு கிரக கூட்டணி பணப்புழக்கத்தை ரொம்பவே அதிகரிக்கும் இனி உங்க வாழ்க்கையில கெட்டதுங்கிற பேச்சுக்கே இடமில்லை பெரிய நிதி ஒப்பந்தங்கள் வெற்றிகரமா முடிவுக்கு வரும் பங்கு சந்தையில ஸ்டாக் மார்க்கெட் முதலீடு செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றமான நேரமா இருக்கு சூரியன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதால உங்களுக்கு பதவி மற்றும் அதிகாரம் தேடி வரும் வியாபாரிகளுக்கு குறிப்பா ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமானத் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் நேரமா இருக்க போகுதுங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த மாசம் நிறைவேறப் போகுது ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறதால உறவுகளில் அப்பப்போ ஒரு பேச்சுவார்த்தை இடைவெளி கம்யூனிகேஷன் கேப் வரலாம் விசுவாசமாக இருக்கிறது மட்டும்தான் இதுக்கு சரியான தீர்வு குடும்பத்தில் சுகமும் அமைதியும் மெல்ல மெல்ல அதிகரிக்கும் தனிமையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா ஒரு நல்ல செய்தி வரும் கணவரின் வருமானம் அதிகரிக்கிறதால குடும்பத்தில் வரத்து கூடும் ஆனால் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை இப்போதைக்கு தள்ளி வைங்க இல்லத்தரசிகள் சமையலறையில் வேலை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க உங்கள் கணவர் வேலையில ரொம்ப மும்முரமா இருப்பாரு அவருக்கு நீங்க ஒரு நல்ல உறுதுணையாக இருக்கணும் குழந்தைகள் வழியில் உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறதால மாணவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான நேரம் குறிப்பா ஆராய்ச்சி படிப்பு பிடிஎஸ் டேட்டா சயின்ஸ் போன்ற உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இது ஒரு அசாத்தியமான முன்னேற்றத்தை தரும் உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்சவங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா சொர்க்கமாக போகுது மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கத்தாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது முழு மனசோட உழைக்கணும் திட்டமிட்டு செயல்படணும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய நியாயமான ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகுது ஒவ்வொரு மனிதனுக்கும் பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணுங்கிற ஆசை இருக்கும் பணம் பதவி புகழ் கௌரவம்னு இதையெல்லாம் தேடித்தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் ஆனா அந்த ஓட்டத்துல வாழ்க்கையை ரசிக்க மறந்துடுறோம் கும்பராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இனி போராட்டங்கள் முடிஞ்சு வெற்றிகள் ஆரம்பமாக போகுது அடுத்ததா கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு இன்னும் விரிவா பார்க்கலாங்க முதலாவதாக அவிட்டம் நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்பவே தைரியமானவங்க தன்னம்பிக்கை திறமை கற்பனை திறன் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் குடும்பத்து மேல இவங்களுக்கு அளவு கடந்த அன்பு இருக்கும் பொய் சொல்ல தெரியாத வேகமான குணம் கொண்டவங்க நீங்க தொழில்ல இதுவரை நீங்க பல தடைகளை சந்திச்சிருக்கலாம் ஆனா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல உங்க பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும் யூனிபார்ம் போடுற வேலை மருத்துவம் எலக்ட்ரிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நிறைந்த மாசமா இது இருக்கும் திருமணம் குழந்தை பாக்கியம் மற்றும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாம் இப்ப உங்களுக்கு சாதகமா முடியும் அடுத்ததாக சதயம் நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க நீங்க எல்லா கலைகளையும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க கெமிக்கல் மருத்துவம் கலைத்துறையில நீங்க சிறந்து விளங்குவீங்க இதுவரை ராகு பகவான் சரியில்லாததால சில ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருக்கலாம் ஆனா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல நீங்க சொந்த வீடு வாகனம் வாங்கி ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ போறீங்க ஐடி ஐடி மற்றும் வங்கித்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான யோகம் காத்துக்கிட்டு இருக்கு உங்களை ஒதுக்கி வச்சவங்க தேடி வருவாங்க கல்யாண தடை நீங்கும் சொத்துக்கள் உங்க கைக்கு வரும் கடைசியாக பூரட்டாதி நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதுவரைக்கு பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கலாம் ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி அப்படியே காணாமல் போக போகுது வருமானம் தொழிலிருந்த மந்தமான சூழ்நிலை எல்லாம் இப்போ மாறப்போகுது குரு பகவானோட பார்வை உங்கள் ராசி மேலே இருக்கிறதால வீடு நிலம் வாகனம் வாங்கிற யோகம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அந்த வாய்ப்பு தேடி வரும் கமிஷன் பிஸ்னஸ் வேலை மாற்றம்னு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் சுப செலவுகள் வரும் மொத்தத்துல ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போற ஆண்டு போகுது நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்